திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தொடங்கியிருக்கும் திமுக மகளிரணி மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் அனல் பறக்கும் பேச்சின் தொகுப்பை காண்போம்.
இந்த மகளிர் மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய மண்டல பொறுப்பாளரும் கரூர் மாவட்ட கழக செயலாளருமான அருமை அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்களே, அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு RS Bharathi அவர்களே, மகளிர் அணி செயலாளர் அக்கா ஹெலன் டேவிட்சன் அவர்களே, மகளிர் தொண்டரணி செயலாளர் அக்கா நாமக்கல் ராணி அவர்களே, இணை அமைப்பு செயலாளர் அண்ணன் அன்பகம் கலை அவர்களே, கழக துணை அமைப்பு செயலாளர்கள் அண்ணன் ஆஸ்டின் அவர்களே, அண்ணன் தாயகம் கவி அவர்களே, அண்ணன் செல்வராஜ் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களே, தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் துறைமுகம் காஜா அவர்களே, சிறப்புரையாற்றிய அக்கா அருள்மொழி அவர்களே, அக்கா விஜயா தாயன்பன் அவர்களே, மகளிர் அணி மகளிர் தொண்டரணி இணை செயலாளர்கள் அக்கா குமரி விஜயகுமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி தமிழரசி ரவிக்குமார் அவர்களே, துணை செயலாளர்கள் மாண்புமிகு அமைச்சர் அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்களே, அக்கா பவானி ராஜேந்திரன் அவர்களே, அக்கா அங்கையர்கண்ணி அவர்களே, அக்கா சத்யா பழனிக்குமார் அவர்களே, சகோதரி ரேகா பிரியதர்ஷினி அவர்களே, சகோதரி விஜிலா சத்யானந்த் அவர்களே, சகோதரி மாலதி நாகராஜ் அவர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த சேலம் சுஜாதா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி அமுலு அவர்களே, அக்கா மாலதி நாராயணசாமி அவர்களே, அக்கா தேன்மொழி அவர்களே, சகோதரி உமா மகேஸ்வர் அவர்களே, சகோதரி ஜெஸ்ஸி பொன்ராணி அவர்களே, சமூக வலைதள மாநில பொறுப்பாளர்கள் சகோதரர் யாழினி, சகோதரி யாழினி, சகோதரி ரத்னா லோகேஸ்வரன், சகோதரி ரியா அவர்களே, அக்கா காரல் மார்க்ஸ் அவர்களே, அக்கா காயத்ரி சீனிவாசன் அவர்களே, அக்கா மலர் மரகதம் அவர்களே, ஈரோடு மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் சகோதரி அனிச்சம் கனிமொழி அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, கழக இளைஞர் அணியுடைய துணை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சகோதரர் பிரகாஷ் அவர்களே, அனைத்து நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, இந்த மாநாட்டுடைய வெற்றிக்காக உழைத்த மேற்கு மண்டலத்தைச் சேர்ந்த அனைத்து கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களே, அக்காக்களே, சகோதரிகளே, தங்கைகளே, முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் முதலுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைக்கு பல்லடத்தில் கழகத்துடைய மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு மிகுந்த எழுச்சியோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், இந்த மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 14ஆம் தேதி திருவண்ணாமலையில தலைவருடைய கட்டளையின் பேர்ல இளைஞர் அணி நிர்வாகிகள், அது வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை 14ஆம் தேதி திருவண்ணாமலையில் வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம். கிட்டத்தட்ட 1,30,000 இளைஞர் அணி நிர்வாகிகள் அந்த சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடு போல அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த எழுச்சியை பார்த்து இளைஞர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாடோடு வந்திருக்கிறாங்க அந்த எழுச்சியை பார்த்து, அந்த மக்கள் கடலை பார்த்து, இளைஞர் கடலை பார்த்து ஒரு 10 நாட்கள் சங்கி கூட்டமோ அடிமை கூட்டமோ புலம்பிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு பல்லடத்தில் கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல் கூடியிருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் கூட்டத்தை, இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமோ அடிமை கூட்டமோ அடுத்த 10 நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை. நம்முடைய தலைவருடைய எழுச்சியை பார்த்து, அந்த மக்கள் கடலை பார்த்து, இளைஞர் கடலை பார்த்து ஒரு 10 நாட்கள் சங்கி கூட்டமோ அடிமை கூட்டமோ புலம்பிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு பல்லடத்துல கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல் கூடியிருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் கூட்டத்தை, இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமோ அடிமை கூட்டமோ அடுத்த 10 நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை. நம்முடைய தலைவர்களுடைய நல்லாட்சிக்கும் தலைமைக்கும் மகளிர் மத்தியில கிடைத்திருக்கக்கூடிய அந்த வரவேற்புக்கு இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் கடலே ஒரு சாட்சி. இன்னைக்கு தமிழ்நாடு மகளிர் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்குமான உரிமை குரலாக நம்முடைய கழக தலைவருடைய குரல் இன்னைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். 2 நாளா சோசியல் மீடியால இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்க பார்த்திருப்பீங்க, சோசியல் மீடியால ஒரு வீடியோ மிகுந்த வைரலாக போய்கொண்டிருந்தது, அதிகம் ஷேர் செய்யப்பட்டது, தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்பப்பட்டுச்சு. ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்களுடைய பேட்டி ஒளிபரப்பாச்சு. அவர்களே, அம்மையார் அவர்களை காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டாங்க.
சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்கள் தங்களுடைய தாய்மொழி காஷ்மீரில அவங்க பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கேட்கிற கேள்விகளை பத்திரிகையாளரை பார்த்து முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கிறாங்க. மொழி உரிமை, மாநில உரிமை, பெண் உரிமைன்னு வந்துருச்சுன்னா காஷ்மீர்ல இருக்கவங்க கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய பேர் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட தலைவரை நாம பெற்றிருக்கிறோம் இன்னைக்கு.